அவர்களுக்கே திருப்பூட்டி
கல்யாணமெல்லாம் சிறப்பு செய்தார்.
ஓம் என்று ஒளியில் பிறந்த மாயன்
ஆமையோ
சக்தியாகி சிவனாகி தத்துவம் நிறைந்த உலகத்திலே படைக்கப்பட்டவரே பிரம்மதேவன்.
பிரம்மதேவ
அந்த பிரம்மதேவன் வலதுகால் பெருவிரலே பிறந்தவன் தர்க்கராஜா.
இவர்தான் தர்க்கராஜா.
தர்க்கராஜா.
ஓ தர்க்கராஜா
இடதுகால் பெருவிரலே வந்தவள் தார்காவள்ளி.
தார்காவள்ளி.
அவர்களுக்கு நாட்டை ஒப்படைக்க வேண்டும் என்று தர்க்கராஜாவுக்கும் தார்காவள்ளிக்கும் திருப்பூட்டி நாட்டை ஒப்படைத்தார்.
ஆமையா. ஆமா.
அது எந்த நாடு தெரியுமா?
எந்த நாடு?
நாட்டிலேயோ நல்ல நாடு, நல்ல
நல்ல நாடு,
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு,
நாவலர்கள் புகழும் நாடு,
அடடே புகழும் நாடு,
கோடமழை பொழியும் நாடு,
பொழியும் நாடு,
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
வீசும் நாடு,
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு,
அடே போகோ நாடு, மலரும் நாடு, மலரும் நாடு,
ஐயா இருவாச்சி மலரும் மானிருந்து விளையாடும்,
ஆடோ விளையாடும்
மயிலிருந்து தொகையாட்டும்,
கோவையாற்றும்
தேனிருந்து தேன் சொரியும்,
ஜாஞ்சோரியும்
தென்றல் வீசி கனி சொரியும்,
கலிஞ்சோரியும்
மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூ விளையும்,
ஐயோ ஐயோ
மாடு கட்டி போரடித்தால் அங்கே மாளாது ஜன்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகு தெரு நாடதுதான்.
ஏகோ
ஐயா தரணி எல்லாம் கியாதி பெற்ற, தரணி எல்லாம் கியாதி பெற்ற அந்த தாருகா புறமதிலே அப்படியே போட் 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 போட். தரணியருக்கெல்லாம் புகழ் பெரிய நாடாகிய தாருகாபுரத்திலே.
தரணிற்கெல்லாம் புகழ் பெரிய நாடான?
ஆமையா, என்ன சந்தேகமா?
ஏ அப்பா, இல்ல தரணிற்கெல்லாம் புகழ் பெரிய நாடு தார்காபுரம். ஏன்னா நம்ம தமிழகத்து தலைமை எங்க இருக்குன்னா
நான் பள்ளிக்கூடமே போகலையே.
தமிழக தலைமை சென்னை. அப்ப இந்தியா
இந்தியாவுக்கு தலைநகரம் தாண்ட டெல்லி.
டெல்லி டெல்லி. அது போன்று தரணிற்கெல்லாம் புகழ் பெரிய நாடு தான் தார்காபுரம்.
தாருகாபுரம், தாருகாபுரம்.
ஆமா,
அந்த தாருகாபுரத்திலே தர்க்கமுடி ராஜ மன்னன்
அவனிகள் 56 தேசத்துக்கு அதிபதி.
மனைவி தார்காவள்ளி பெண்ணானவா.
ஆமா,
மன்னவனும் தேவியுமாக
அந்த தர்க்கராஜாவும்
அவனி புகழும் 56 தேசங்களுக்கெல்லாம் அதிபதி தலைவனாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
56 தேசமான
56 தேசத்திற்கு அவர் அதிபதி.
அப்படியா?
அந்த தர்க்கராஜாவும் தார்காவள்ளியும் தாருகாபுரம் அதிலே புறமா
ஆமையோ புறமாதிலே
தாருகாபுரமாதியில
புறமாதிலே
மதனதற்க ராஜ மன்ன
ராஜாமல
தார்காவள்ளி பெண்ண வேளும்
நாவளோ
மன்னவனும் தேவியுமா
ஆத்யாவியுமா
தேவியுமா மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரார்,
வாழ்ந்து வாரா
மனமகிழ்ந்து வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வாரா. போடு போடு.
அங்கே கொண்டவனும் தேவியுமா குணமுடனே வாழ்ந்து வாரார். தாருகாபுரமதிலே தர்க்கராஜன் தார்காவள்ளி சீசனும் கிளியும் போல் சிறப்புடனே வாழ்ந்து வாரார். நகமும் சதையும் போல நலமுடனே வாழ்ந்து வாரார். அவர்கள் வாழ்ந்து வரும் நாளையிலே மதன தர்க்கராஜனுக்கு ஏழரையும் கோபுரமோ எதிரே ஒரு
அவருக்கு மண்டபமோ.
அப்படியே போட் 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 போட்.
போடு போடு போடு.
சுவாமி சூழரையும் அங்கனமோ சுத்தி கட்டும் மாளிகையா மண்டபமா மடப்பொழியா காவலர்கள் ஏவலர்கள் களஞ்சியப்பன் திரவியங்கள் ஆணை கட்டும் ஜாவடியா அசைந்திருக்க மண்டபங்கள் குதிரை கட்டும் தாவடங்கள் கொட்டாரச்சாவடி.
யாருக்குடே?
அந்த மதன தர்க்கராஜனுக்கு ஆணை கட்டும் ஜாவடி, அசைந்திருக்க மண்டபம், குதிரை கட்டும் தாவடம், கொட்டார சாவடி.
நம்ம வீட்டுல கள்ளு குடி கட்ட இடம் இல்ல,
அடையப்பா, காணி நிலம் இல்லை, கலப்ப சாத்த பூமி இல்லை.
அது வார வரத்துன்னு சொல்லுவாங்களா?
நம்ம என்ன வரத்து வாரோம்?
ஆமா.
கையில 10 லட்சம் இருந்ததுன்னா ஊரையே வாங்கி போடுறோமான்னு நினைக்கும்.
ஏப்பா ஊரை பூரா வளையம் பண்ணிக்கான். ஆமா
கையில 10 ரூபா வருமானம் வந்துருச்சுன்னா ஊரையே வளைஞ்சிடலாமா?
ஆமா.
ஆமா, வாங்கி போட்டா பின்னால துட்டு தானே.
10 ரூபா வந்தவன கையில பிடிக்க முடியல அவனை. ஊரே சேர்த்து வளைஞ்சிருமா, அதை வாங்கிருமா, இதை வாங்கிருமா.
ஆமா, நினைப்பாங்களா?
உன் கூட சேர்ந்தவன், உன் கூட சேர்ந்தவன்.
நான் ஐயோ பாவம் என்ன எப்படியா பழம் கழிக்க?
மேக்க மேக்க நாலு இருக்கும்.
ஐயா, கடவுள் நம்மளுக்கு எதை கொடுக்காரோ அதை வாங்கிக்கிடணும்.
என் நிலைமையெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா கேவலம்.
ஆமா.
நம்ம எந்த சாமிட்டையும் கேட்டா கிடைக்காது,
யார்ட்டையும் கேட்க மாட்டேனே.
அப்படியா?
கேட்டா கிடைக்காது, கிடைக்காம இருக்குது.
ஆ,
நல்லது.
அப்ப அந்த 3 சண்டை வெளியே போற மேக்க.
எந்த 3 சென்டா? 3 சென்ட் கிடந்தா நல்ல நேரம் பிள்ளைகளுக்கு ஒண்ணு இருக்கலாம்.
தாப்பஞ்சொத்து பிள்ளைக்கு தானே,
அப்படியா?
தாப்பஞ்சொத்து பிள்ளைக்கு தானேயா,
வரவே
ஆமா, கூட 3 சண்டை வாங்காம போயிட்டான்.
வம்பன் சொத்து தான் வீணா போகும்.
வாங்கியிருப்பனே.
ஆ ஆ, அதான் வாங்க முடியல.
அன்னைக்கு ஆண்டவன் படி அளக்கல.
அதைத்தான் சொன்னேன், கடவுள் கொடுக்கதை நம்ம வாங்கிக்கிடணும்.
அதான்
ஆமா, கொடுக்கறத வாங்கிக்கணுமா?
அதை விட்டுட்டு அதை வாங்கிருவோமா இதை வாங்கிருவோமா, அதை கவனிச்சிருவோமா இதை கவனிச்சிருவோமான்னு அது நடக்குமா?
ஏன்னா அற்ப மாறிடுவாள், கொஞ்ச நாளைக்கு நாட்டில் இருக்க போறோம்.
பகவான் கொடுக்கும் போதும் நான் வாங்க மாட்டோம்னு சொல்ல முடியாது, அவர் கேட்கும் போதும் நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொல்ல முடியாது.
முடியாது.
பிச்சை எடுக்கணும்னா பிச்சை எடுத்து தான் தரணும்.
ஆ,
பகவான் வந்து நம்மளை பசியாத கஞ்சி ஏன் குடிக்க வச்சிருக்காருன்னா, இவனுக்கு பசியாத கஞ்சினா வயிறு பசிக்காமலா சாப்பிடுவோம்.
என்னடா சாப்பிடுவோம்.
அந்த காலத்துல சோறு கிடைச்சிது, சோறு இல்லை சாப்பிட வழி இல்லை, வயிறு பசிச்சுது, ஆனா சோறு கிடையாது.
ஆமா ஆமா, இப்ப சோறு கிடை சாப்பிட முடியல. ஆமா, இப்ப சோறு வந்து பசி சாப்பிட முடியல.
இப்போ சோறு இருக்கு, வயிறு பசிக்க மாட்டேங்குது.
ஆமா,
சொல்லுதம்ல, பசியே இல்லை. ஒரு வடையும் காப்பியும் குடிச்சேன் பசி அமர்ந்துருச்சு.
ஏன்னா டாக்டர் வந்து ஒரு நாள் தான் 5-6 பருக்க சோறு சாப்பிட சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமா, எவ்வளோ பிரஷர் வந்துருமா?
பிளசரா?
நோய் வந்து
பிரஷரு பிரஷரு.
ஏன் அந்த காலம் சோளக்கஞ்சி, கம்மமுள்ளு, கேழ்கரவு, கேழ்வரகு, சாமி தினன்னு சாப்பிட்டாங்க.
ஆமா ஆமா
அதனால பெலம் இருந்தது, சுகர்லாம் ஓடிருச்சு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நீங்க விடியாக்கால 2 இட்லி மல்லிகை பூவா இருக்கணும், இங்கே சோறு பிச்சு பூவா இருக்கணுமா, சாயங்காலம் தோசை ஊதுனா பறக்கணுமா.
இப்ப பிச்சு பூவா இருக்கணுமா? ஆமா ஆமா, பஞ்சா பறக்கணுமா ஐயா? அப்ப எப்படி இருக்கும்?
அந்த காலத்துல விடியாக்காலம் எந்திரிச்ச உடனே காட்டுக்கு வேலைக்கு போறவங்க பல்ல தேய்ச்சிட்டு ஒரு செம்பு நீ தண்ணி
ஆமா, குழு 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 நாளை குடிச்சிட்டு
மண்பானையில சோறை பொங்கி தண்ணி ஊற்றி போட்டா விடியாக்காலம் தண்ணி தேவை அமிர்தமா இருக்கும்ல, அந்த குடலு கொழுந்து கிடக்கும்.
இப்ப எது வேணா பல்லு தேய்க்க மாட்டேன். 90 பாக்கு
இப்போ நீங்க நைட்ல படுக்கையில 10 மணிக்கு ஒன்று திருக்கிட்டு படுக்கிய, விடியாக்காலம் 5 மணிக்கு ஒன்று திருக்கிட்டு எந்திக்கிய.
பல்லு தேய்க்க மாட்டான். ஒரு பாக்கு போட்டுக்கிட்டு 12 பாக்கு வாயில ஓடிட்டு விடிய விடிய படுத்துக்கிட்டு தான்.
அப்ப என்ன உங்களுக்கு பலம் இருக்கும்?
எந்திக்கே மாட்டுக்கானே.
என்ன தம்பி, தூங்கும் போதும் குப்பி பாட்டில் தான், எந்திரிக்கும் போதும் குப்பி பாட்டில் தான்.
ஆமா ஆமா, விடிய காலம் அவன் கண்ணை பாத்தியோ கோபம் பழமா இருந்துச்சு நிற்கும்.
ரொம்ப ராவா அடிச்சிட்டாரு உங்களுக்கு.
அப்படிதான் அடிக்கும். கோபம் பழமா நிப்பாமலா புளிய மரத்துக்கு அடியில.
அப்ப எப்படி நம்மளுக்கு பலம் இருக்கும்?
அவனுக்கு பலமே இருக்காது, இருக்கவே இருக்காது அவனுக்கு.
அப்ப நம்மளுக்கே இம்பிட்டு ஆசை இருக்கும் போதே 56 தேசத்திற்கு அதிபதி சக்கரவர்த்தி தர்க்க ராஜா, அவர் நம்மளை மாதிரி ஒரு தட்டிக்கிட்டு வாங்கி வச்சா நல்லாவா இருக்கும்?
ஆமா, யார்? தர்க்கராஜா. ஆமா, ஏ ராஜா கிடுவை கேட்டா மதிப்பாங்களா?
ஏழரை கோபுரம் எதிரே ஒரு மண்டபங்கள் சூழறை அங்கனம் சுத்தி கட்டு மாளிகை மண்டபம் மடப்பொலி காவலர்கள் ஏவலர்கள் களஞ்சிய பொன் திரவியங்கள் ஆணை கட்ட சாவடி அசைந்திருக்க மண்டபம் குதிரை கட்டும் தாவடம்.
சுத்து கட்டு மாளிகைகள் எல்லாம் உண்டு. அங்கனா கல்கிணறு. ஆமா, 1000 மந்திரிகள் எல்லாம் உண்டு. தாவளம்
நம்மளுக்கு சைக்கிள் விட பைக்கு விட கார் விட கோழி கூடு வைக்க, புறா கூடு வைக்க, மீன் தொட்டி வைக்க நம்ம என்னவெல்லாம் இடம் கேட்கும்.
கோழி கூடு வைக்கிறதுக்கு. ஆமா, புறா கூடு வைக்க. ஆ, தேவைப்படுது நமக்கு. ஆமா.
அதே போன்று தர்க்கராஜா செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகின்றார்கள்.
மந்திரி பிரதானி சேனாதிபதிகளோடு
தாருகாபுரமாதிலே
பரமாதிலா
தாருகாபுரமாதிலே புறம் மதன தர்க்கராஜ மன்னா தார்காவள்ளி பெண்ண வேளோ பெண்ண வாழ்ந்து வரும் நாளையில நீங்களா என்னடா நாளையில மும்மூர்த்தி அது செய்வார்.
பரமாதிலா ராஜமல்லா நாவளோ நாளேயிலா யாதே செய்வா. போடு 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 போடு.
மும்மூர்த்திகள் ஒன்று கூடி தர்க்கராஜா 56 தேசத்துக்கு அதிபதியா வாழ்ந்து வருகின்றாரே, இவர் மகிமையோடு இருக்கிறாரா இல்ல மம்மதையோடு இருக்கிறாரா?
அம்மா தண்ட தலையார்களோடு அம்மா தர்கராஜா
இதனை பரிசோதித்தாக வேண்டும் என்று ஒரு மாதத்திற்கு நாள் 30,
அம்மா நாள் 30 வரும், 32 வரும்.
ஆனா நட்சத்திரங்கள் 27 தான்,
ஓ, நட்சத்திரங்கள் 27 தானோ?
நவக்கிரகங்கள் 9.
9. ஆமா, அந்த நவக்கிரகங்கள் 9 நவக்கிரகங்கள்.
இந்த 27 நட்சத்திரங்களையும் 27 பெண் குழந்தைகளாக்கினார்கள்.
ஆமா
27 பெண் குழந்தைகளையும் தர்க்கராஜாவுக்கு பிள்ளைகளாக கொடுத்தார்கள்.
ஆமா ஆமா.
தர்க்கராஜாவுக்கு 27 பொட்ட பிள்ளை.
இப்ப 27 பொட்ட பிள்ளையா?
இந்த 27 பெண்கள் பூத்து நிறைந்து புஷ்பவதியாகி அழகு நிறைந்த பெண்ணாகி தர்க்கராஜாவுடைய கோட்டைக்கு அந்த புறத்திலே நந்தவனத்தின் பூங்காவனத்திலே மலர்களை பறித்து மகிழ்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா. சரி, அந்த பூங்காவனத்துல ஆமா
இந்த 27 பொட்ட பிள்ளைல கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற நட்சத்திரத்துல இருக்கா பாருங்க பிறந்தவா.
சும்மா இருப்பாளா? ஏமா அந்த கார்த்திகை ரோகிணி கீர்த்திகா தானோ?
அவ பேரு கீர்த்திகா தான். ஆனா இப்ப நம்ம கார்த்திகா கார்த்திகான்னு சொல்ல ஆரம்பிச்சாச்சு.
அப்படியாண்ணா?
ஆமா, அந்த நட்சத்திரத்துக்கு பேரு கீர்த்திகா நட்சத்திரம் தான்.
ஆமா ஆமா.
ஆனா நம்ம என்ன சொல்லுவோம்?
என்ன அவர் ஐயர் சொன்னானா கீர்த்தி நட்சத்திரம் சொல்லுவாரு, கீர்த்திகா கீர்த்திகான்னு.
கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லுவோம். கார்த்திகை ரோஹிணி என்ற பெண்ணானவா அழகு நிறைந்த பெண்ணா இருக்கிறா.
ஏ அப்பா,
இவளுடைய அழகை யார் பார்த்தா?
யாரு
ஆகாயத்திலே உதிக்கும் சந்திர பகவான் பார்த்தார்.
யார் இந்த பெண்களுடைய அழக சந்திரன் பாக்காரு.
அடேங்கப்பா, தர்க்கராஜாவுடைய பிள்ளைகளா எவ்வளவு?
ஏ கப்பங்கப்பா. ஆமா
இந்த 27 பொட்ட பிள்ளையில இந்த 2 பெண்ணு மட்டும் ரொம்ப அழகா இருக்காளே சந்திர மனசுல நினைக்காரு.
அப்படின்னு சந்திரன் மனதில் நினைக்காரு. ஆமா,
இவர்களை விட அவரு ரொம்ப அழகுதான்.
அழகு சந்திரன் கூடுதல் அழகுலா
ஆனாலும் அவர் நினைக்காரு, இந்த 2 பெண்ணு என்ன அழகுல இருக்கிறா, நம்ம இவளை கண்டிப்பா இன்னைக்கு கல்யாணம் முடிக்கணும்.
என்ன மாலை விட்டு மனம் முடிக்கணும் பத்தியலா?
தர்க்கராஜாவுடைய கோட்டைக்கு வருகின்றார் சந்திர பகவான்.
நடந்து வராரு.
தர்க்கராஜா வாரம் சந்திரா, என்னை நாடி வந்த காரணம் என்ன?
ஏ தர்கராஜா ஆறு வாரு வாரு வாரு. உன் மக்கள் எல்லாம் பெண்ணு கேட்டு வந்த தர்க்கராஜா,
ஓ தர்க்கராஜா, உம்ம வீட்டுக்கு நான் பெண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
அதுக்கு என்ன?
பெண்ணு கேட்டு வந்தீங்களா? உமது மகள் கார்த்திகை ரோகிணி என்பவளை நான் மனம் முடிக்க போறேனார்.
அம்மா என்ன வரையில ரெண்டு பெண்ணை காட்டு வாரியரு சந்திரா,
சந்திர பகவானே, ஊரு வழக்கப்படி உலகத்தின் ஆசாரத்தின்படி ஒரு பெண்ணை கேட்பாங்க.
கல்யாணம் பண்ணுவாங்க.
நீங்க என்ன வரும்போதே ரெண்டு பொண்ணு வேணும்னு கேட்கல?
இது எந்த உலகத்துல வழக்கம்?
எனக்கு ரெண்டு பொண்ணும் பிடிச்சிருக்கியான்னார்.
அப்படியா?
இந்த மீதி இருக்காளா 25 பேரு.
ஆமா ஆமா,
ஏ இவ்வளவு சந்திரனை பார்த்தா இவ்வளவுல இருந்து அவர் ரொம்ப அழகாலா இருக்காரு.
அழகா கண்டா இருக்காரு.
நம்ம அப்பா கொடுப்பாரோ கொடுக்க மாட்டாரோன்னு நினைச்சு, அப்பா நான் வாக்கப்பட்டா இவருக்கு தான் வாக்கப்படுவேன்.
ஆமா. அப்போ யாரு சந்திரனுக்கா?
27 பேரும் சொல்லுதா ஐயா, வாக்கப்பட்டா இவருக்கு தான் நான் வாக்கப்படுவேன், இல்லைன்னா எந்த மாப்பிள்ளைக்கு நான் கழுத்தை கொடுக்க மாட்டேனார்.
ஆமா, வாக்கப்பட்ட அந்த மாப்பிளைக்கு தான். நான் சந்திரனுக்கு தான் வாக்கப்படுமுங்க. அப்படி இப்படி தலை தலை ஆட்டுவா.
தர்க்கராஜா எவ்வளவோ சொன்னாரு, இவ்வளவு கேட்கல.
நீ அப்படிதான் செய்யக்கூடாதுடா.
உடனே சந்திர பகவானுக்கு 27 பிள்ளைகளையும் மனமுடித்து கொடுத்தார்.
தர்க்கராஜாவும் தர்காவள்ளியும்.
இந்த 27 பிள்ளைகளோடு சிலது காலம் கூடி வாழ்ந்து கார்த்திகை ரோகிணி என்ற பெண்ணை மட்டும் தன்னோடு வைத்துக் கொண்டு ஐயா மீதி இருக்கு 25 பிள்ளைகளையும் வாழாவட்டி ஆக்கிட்டார்.
தர்க்கராஜா யாரு? சந்திரன். ஆமா, சந்திரன் ஆளாட்டி ஆயிட்டாரோ?
தான் பெத்த பிள்ளை வாழலைன்னா பெத்தவன் சும்மா விடுவாங்களா நம்மளை? வாழ்ந்தாத்தானே செல்வோம். பிள்ளைகள் வாழலைன்னா எவ்வளவுதான் பொல்லாத பிள்ளையா இருந்தாலும் வாழாம இருக்க முடியுமா?
ஆமா.
ஏ சந்திரா,
ஏ சந்திரா,
நீ அழகிலே உயர்ந்தவனா இருக்க போய்தானே என் பிள்ளைகள் வாக்கப்பட்டா உனக்கு வாக்கப்படுவோம்னா.
என் மக்களே உனக்கு வாக்கப்படும் சொன்ன.
அடே சந்திரா, என் மக்கள் வாழ்வை குறைத்த நீ வாழ முடியாதடா.
ஏ சந்திரா, இந்த உலகத்துல நான் வாழவே விட மாட்டேன்.
நீ அழகா இருக்க போய் தானே என் பிள்ளைகள் உன் மேல ஆசைப்பட்டா.
ஆமா
அதனால் இன்னையில இருந்து உன்னுடைய அழகு நாளுக்கு நாள் குறைந்து போக வேண்டும் என்று சாபம் கொடுத்தார்.
ஆமா. ஐயோ, போ போ போ.
அன்னையில இருந்து சந்திர பகவான் தேஞ்சுக்கிட்டே வரார்.
ஏய்யா வர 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 பால் நாளைக்கு தேஞ்சிக்கிட்டு வராரு,
ஒரு நாளைக்கு ஒரு நாள் அழகு குறைந்தது.
தேஞ்சிக்கிட்டு வராரு.
முழுவதும் குறைவதற்கு 3 நாள் இருக்கு.
அதான் மூணாம் பெற.
அப்படியா?
அம்மா
அப்போ வேளையிலே ஆண்டவன் சடாமுடி பக்கத்திலே வந்து அடைக்கலம் கேட்டார்.
சரி.
விரோதியா இருந்தாலும் செம்ம பகையா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு கேட்கணும்.
அம்மா இருந்தாலும் ஆமா
சில பேர் வாங்கன்னு கேட்க மாட்டாங்க.
கேட்கக்கூடாதா?
கேட்க மாட்டாங்க.
ஆமா
டீ வாங்கி கொடுக்கணும் அவங்க.
இல்லடா, சில வீட்டுக்கு போனா வெளியில ஓடியாந்துருவாங்க.
ஆமா.
அங்க ஒண்ணும் கிடைக்காதுதான்.
என்னது, வீட்டுக்கு போனா விருந்தாளி வீட்டுக்கு போனா வீட்டுக்காரங்க வெளியே ஓடியாந்துருவாங்கன்னு.
டீ கீ போட்டு தர மாட்டான் தான். ஏன் அப்படி ஓடியாராங்க?
இல்லடா, இவ ஒரு ஆள் இவளை வான்னு கேட்கணுமோ?
அப்படி ஒண்ணு இருக்கோ?
அப்படி தவிர என்ன?
அப்ப தர்க்கராஜா எவனா வந்தவர்களெல்லாம் ஆண்டு வந்து அடைக்கல கொடுத்தாரு.
அம்மையா
எப்பா
அப்ப அதே வேலையை நம்ம செய்யக்கூடாது.
ஆஹா செய்யக்கூடாதா?
நம்ம வீட்டுக்கு அதே ஆள் வந்துச்சுன்னு வைங்க, ஐயா வாங்க, நம்ம வாங்கன்னு சொல்லும் போது அவங்களுக்கு அங்க அறுக்கணும் வயிற்றுல.
வாங்க வாங்க வாங்க. ஆமா
என்ன ஏ அப்பா நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம கேட்கலையே,
போட்டு அர்த்தாங்க.
ஆமா,
கேட்கலையா?
இவன் நம்மளை கேட்டுட்டாள.
கேட்டா
ஐசிட்டு தூக்கி வச்ச மாதிரி இருக்கணும்.
சிரிச்ச முகத்தோட விரோதியா இருந்தாலும் சரி, ஐயா வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க, என்ன விஷயம், எதுக்கு வந்தீங்க?
அம்மா வாங்க இருங்க இருங்க, சொல்லுங்க.
முத அந்த தண்ணியை குடிங்க.
குடிங்க,
வீட்டுக்கு எந்த விருந்தாளி வந்தாலும் முத நம்ம காப்பி கொடுக்க கூடாது, ஒரு கிளாஸ் தண்ணியை கொடுக்கணும்.
கொடுக்கூடாது. ஆமா, என்ன
ஏன் தெரியுமா? வரக்கூடியவங்க என்ன நிலைமையில வந்திருக்காங்களோ.
எவனை வெயிலுக்குள்ள அலைஞ்சு கொலை கோவிச்சு வருவாங்க.
அப்படி இல்லைன்னு வீட்டுக்குள்ள சில பொம்பளைகளுக்கு கணவன் மனைவி சண்டை, மாமியா மருமவா சண்டை, நங்க நாத்தனா சண்டை, அப்படிங்கிற ஒரு ஏதாவது ஒரு சண்டை போட்டு இன்னார் வீட்டில் போய் 2 நாளைக்கு இருந்துட்டு வருவோமே, அந்த வயிறு எரிச்சல்ல வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா, சண்டை அப்படி அந்த வயிறு எரிச்சலோடு
சிலவங்க சந்தோஷத்துல வந்திருப்பாங்க. அவங்க எப்படி வந்திருக்காங்கன்னு நம்ம வந்த உடனே கேட்க முடியாது.
தெரியாது நமக்கு,
வீட்டுக்கு வந்த விருந்தாள்கிட்ட சந்தோஷமா வந்திருக்கா சடவா வந்திருக்கேன்னா கேட்பாங்க.
கேட்க கூடாதா?
அதனாலதான் ஒரு கிளாஸ் தண்ணியை குடிக்க சொல்லிட்டா அந்த கொலை அமர்ந்துரும் பார்த்துக்கோங்க.
என்ன சரி, ஓ அந்த கொலை அமர்ந்துருமோ?
அவர் விவரத்தை பூரா சொல்லிடுவாரு.
அவருக்குள்ள பூரா கக்கிடுவாரு.
தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம்தான் டீ வேணுமா, காப்பி வேணுமா, கலர் வேணுமா, சோறு வாங்கிட்டேன் சாப்பிடுங்க.
ஆமா, சோடா குடிக்கலாம். ஆமா, விட்டுட்டு
அதை விட்டுட்டு அங்கேருந்து வரும்போதே டீ குடிக்கலா,
டீ குடிக்கலன்னா குடிக்கவே மாட்டாரு.
குடிக்கலன்னா யாரு குடிப்போம்னு கேட்பா.
குடிங்கன்னு சொல்லணும். ஆமா, போட்டு போட்டு தாரம் குடிங்க.
டீ போடட்டுமா, போடுங்கன்னா சொல்லுவாங்க.
ஆஹா,
கேட்கவே கூடாது விருந்தாளியை கவனிக்கும் போது.
ஆமா ஆமா,
அவங்க வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவாங்க. நம்ம விரும்பி அவங்கள உபசரிக்கணும்.
ஆமா, ஓதாரம் பண்ணணும். ஆமா, என்ன?
அதுவும் சில வீட்டில் மாமா வீட்டுக்காரியை கூப்பிட்டு டீ போடேன் அப்படின்னா கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு வரீங்களா?
ஆமா,
சரிதானே?
ஏவனா அங்க ஒரு பால் பாக்கெட்டு 10 ரூபா, தூள் 10 ரூபா, 10 கிளாஸ் 15 கிளாஸ் வேணும்.
சரி,
அவளுக்கு போட சோம்பரையா, பால் இருக்கும் பிரிச்சுக்குள்ள, கடைக்கு மச்சான் கடைக்கு கூட்டு போயிட்டு வாங்களேன்.
ஆமா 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 ஆமா,
மச்சான பையன் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துருங்க.
எவ்வளோ போட சாம்பரம் தான்.
ஆமா
அதை காய்ச்சி அதை காப்பி ஆக்கி கொடுக்கணும்ல.
அம்மா,
அப்போ விரோதியா இருந்தாலும் வாங்கன்னு அடைக்கலம் கொடுத்தா அவங்க மனசு குளிந்துருமாச்சே, இவனை நம்ம என்னமெல்லாம் பேசணும், மனசுல வைக்காம நம்மளை எவ்வளவு உபசாரம் பண்ணுதாரு.
ஆ, ஏ அப்பா பண்ணாரு.
அதே போன்றுதான் பகவான் அடைக்கலம் கேட்டு வந்த சந்திர பகவானுக்கு அடைக்கலம் கொடுத்து அவனை தன் தலையிலே பிறையாக சூடிக்கொண்டு, சந்திரா நீ அடைக்கலம் கேட்டு வந்திருக்கிறியே, தர்க்கராஜன் கொடுத்த சாபத்தின்படி 15 நாளைக்கு நீ தேய்ந்து போவாய்.
வந்தவருக்கு அடைக்கலமெல்லாம் பகவான் சந்திரா உனக்கு நான் கொடுத்துட்டேன், நீ 14 நாளைக்கு தேஞ்சு அமாவாசை
அன்று அமாவாசையாகி 15 நாளைக்கு நீ வளர்ந்து அன்று பௌர்ணமியாகி உன் அழகு இந்த உலகமெல்லாம் தெரியும்னார்.
வளர்ந்து இப்ப அமாவாசை என்னைக்குன்னு வருது?
அமாவாசை வியாழக்கிழமை.
வேலைக்கிழமை. கிட்ட நெருங்கிருச்சு நாள்.
புதன்கிழமையா?
புதன்கிழமையாடா?
என்னடா வியாழக்கிழமைடா?
வியாழக்கிழமை, வியாழக்கிழமை வருது. ஆமா,
ஏ நான் தானே வில்லுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். ஆ
ஏ நீ போக வேண்டாம் இந்த அமாவாசைக்கு. காக்கா ஆமா
அவனுக்கும் ஒரு கவலை தான், நம்மளும் எப்போ பாயாசம் குடிப்போம்னு தான் நிற்கும்.
லீவ் போக வேண்டாம்.
அப்பா அப்பா போவாரியா, நீர் நீர்.
அதனால வார வியாழக்கிழமை அமாவாசை வருது. ஆமா சரி.
அதனால இப்படி முழு நிலவை பார்த்தார் சந்திர பகவான்.
ஆமா
சந்திர பகவானை கண்ட தர்க்கராஜனுக்கு கோபம் வந்துடுது.
சரி.
என் மக்கள் வாழ்வை குறைத்த சந்திரனுக்கு நான் தேய்ந்து போகணும்னு சாபம் கொடுத்தேன்.
கொடுத்தா
பகவான் வளரும்படி அடைக்கலம் கொடுத்து வரம் கொடுத்தார்.
கொடுத்தாரா?
இந்த ஆண்டவனை நாம் சும்மா விடப்படாது.
விடக்கூடாது விடக்கூடாது.
ஆண்டவனை எரிச்சே தீர வேண்டும்.
ஆமா
ஆண்டவனை எரிக்கணுமான ஆதி பராசக்தி எனக்கு மகளாக பிறக்க வேண்டும்.
பிள்ளையா பிறக்கணுமா?
பார்வதி மகளாக வரணுமானா இந்த 25 பிள்ளைகளும் எங்கு இருக்கப்படாது.
ஆமா வாங்க.
அம்மா அங்க வாங்க, உங்க மக்கள் வாழ்வை குறைத்த
ஆமா ஐயோ
அந்த சந்திர பகவானுக்கு நான் சாபம் கொடுத்தேன், ஈசன் வளரும்படி அடைக்கலம் கொடுத்தார்.
கொடுத்தாரா கொடுத்தாரா?
அந்த ஆண்டவனை நான் எரிச்சு காட்டுவேன் அம்மா.
ஆமா ஐயோ.
இறைவனை எரிக்கணுமானா ஈசன் எங்கு வர வேண்டும்?
ஆமா
ஈசன் எங்கு வரணுமானா ஈஸ்வரி எனக்கு மகளாக பிறக்கணும்.
எனக்கு பிள்ளையா பிறக்கணுமா?
அதனால் நீங்கள் 25 பேர்களும் ஆகாயத்திலே 1000 நட்சத்திரங்களாக போங்க என்று வரம் கொடுத்து அனுப்பினார் தர்க்கராஜன்.
ஆமையோ ஆகாயத்துல விடுவெளியா போங்க அம்மா. சரி.
விடிவெளியா போறது யாருங்கிய?
யாருன்னா
நிலா பக்கத்துல 2 நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கும்.
ஆமா அந்த நேரம் எங்கெங்க போய் ஒட்டிக்கிட்டே போக கூடா.
அவள் தான் இந்த கார்த்திகை ரோகிணி என்பவள்.
இப்ப அதான் சேர்ந்து போறா.
ஆமா, மீதி இருக்கும் அத்தனையும் விண்ணில் விடி வெள்ளியாகவே சென்று விட்டார்கள்.
ஆமா
அந்த வேளையிலே இறைவனாகி சிவனை எரிக்கணுமையான ஈஸ்வரி மகளாக பிறக்க வேண்டும் என்று தார்காவள்ளி தர்க்கராஜனை அழைத்து
ஆமையோ. ஆமா ஆமோ
எங்கனவாராஜோ மன்னா,
ராஜே மல்லா
எங்கனவாராஜ மன்னாரா,
ராஜே மல்லா இளைய ராஜ கேளையா
எஜமானே ரஜகிளி, ஏ மன்னாதி மன்னவரே,
மன்னவரா மல்ல ராஜே மல்லா இலே போறமாதிலா நீலா தர்கராஜ பிள்ளை இல்ல.
மகுடமுடி ராஜ மன்னா, ஐயா தாருகா புறமதியில புறமாதி தரணியாள குழந்தை இல்லை நம்மளுக்கு புறமாதிலே.
போடு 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 கல்யாண பிள்ளை இல்ல.
போட் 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 போட்.
போடு போடு போடு. ஓஹோ
மன்னா, குழந்தை கிடைத்தும் நம்மளுக்கு பலன் இல்லாமல் போகிவிட்டதே.
ஏ மல்லவா, இந்த தரணி ஆளுவதற்கு
குடும்பம் தலைக்கணுமானா ஒரு குழந்தை இருக்கணும்.
என்னாருமோ என்னாரு?
ஒரு குழந்தை இருந்தா தானே இன்னார் பிள்ளை இன்னாரு, இன்னார் மகன் இன்னாரும் பாங்க.
ஆமா
இந்த தார்காபுரத்திலே தரணியால குழந்தை இல்லையே மன்னா.
ஏ மனவாளா
கிடைத்தும் நாமளுக்கு பலன் இல்லாமல் போய்விட்டது என்று தர்க்கன் தேவி தர்காவள்ளி பெண்ணா பிறந்தவா கையில கல்யாணமாகி பிள்ளை இல்லைன்னா கொஞ்சம் கவலை இருக்கத்தான் செய்யும்.
போச்சா போச்சா ஆமா ஐயோ ஆமா
ஆனாலும் கடவுள் கொடுக்கும் போது தானே மாமா வாங்க முடியும்.
ஆமா ஈசா இறைவா
வேண்டாம் வேண்டாம்னு சொல்வாரு.
ஆமா
அந்த வீட்டுல கடவுள் வருஷத்துக்கு ஒரு குழந்தையை கொடுத்துக்கிட்டு இருப்பார்.
கொடுத்துவாரு கொடுத்துவாரு.
வேணும் வேணும்னு கேட்டாருன்னா அவர் நம்மளை சோதிப்பார்.
ஆமா பத்தியலா
தான் கொடுப்பார்.
எது நடந்தாலும் இறைவன் செயல்.
ஆண்டவன் செயலு. அம்மா
ஆகையினால் தர்க்கராஜன் தார்காவள்ளி இருவேர்களுமாக
ஐயரு பேர்களும் சார்ந்து
தரணி ஆள்வதற்கு பிள்ளை இல்லாமல் கண்ணீரும் கவலையும் கொண்டார்கள்.
ஆமா ஐயோ
குடும்பம் தலைக்கணுமே, ஒரு குழந்தை வேணுமே.
வேணுமா?
இன்னார் பிள்ளை இன்னாரு, இன்னார் மகன் இன்னாரு, இன்னாரு பேரன் இன்னாரு, இன்னாரு பூட்டை இன்னாரு, இன்னாரு ஓட்டை அப்படின்னா முப்பாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா அப்படி சொல்லுவாங்கல்ல. ஆமா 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 சொல்லுவாங்க.
ஒரு ஊருக்கு கோயில் கொடைக்கு ஆள் வந்திருக்குன்னா பக்கத்துல ரெண்டு ஆள் இருக்கும், பெரியம்மா கூப்பிட்டு விசாரிப்பாங்க, தாயி முகச்சாட தெரியுது, ஆனா யாரு நீ?
நீ v.m.chathram கோயில் கூட இருந்திருக்கியோ? முகச்சா முகவாட தெரிய மாட்டேங்குது எனக்கு.
நான் இன்னாரு.
என்னாரு மாமன்?
ஓ அவர் பூட்டனா நீ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
விசாரிப்பாங்க விசாரிப்பாங்க.
ஆமா, அதுதான் பரம்பரை.
ஆமா
அதனால் நம்மளுக்கு குழந்தை இல்லையே மன்னா,
ஆமா ஐயோ
என்ன பாவத்தை நான் செய்தேன், எனக்கு யாருடைய சோதனையோ
இந்த தார்காபுரத்துல ஏ
எவனுடைய தீவினையோ காலத்தோட விதிப்பயனா அந்த கடவுளோட சோதனையோ ஐயா ஒளியில் விதி பயனோ
ஐயோ பயானோ ஐயோ பயானோ
உடையவன் சோதனையோ நான் முன் செய்த பாவந்தான் மன்ன முடிந்ததோ இப்பிற
ஐயோ நானே இப்பிறவேயா தேரோ பழகையில்லே தார்காவள்ளி
மழை பெய்த முற்றத்தில எனக்கு மண்ணளைய பிள்ளை இல்ல, மன்னம் மண்ணளைந்த கையாலே மடிபிடிக்க பிள்ளை இல்ல, நிறகுடத்து தண்ணீரில நின்றளம்ப குழந்தை இல்ல, குறகூடத்து தண்ணீரில ஆடு
அப்படியே யாருக்குடா அப்படியே
கோரி வைக்க குழந்தை இல்ல,
ஏ
வட்டியில சாதம் போட்ட வாரி உண்ண பிள்ளை இல்ல, இலையதிலே
இல்லையா சாதம் பிள்ளை இல்ல
எடுத்து உண்ண கறிக்கரைக்கும்
தேங்காயிலா
கறிக்கரைக்கும் தேங்காயிலே
போடு போடு
கையேந்த பிள்ளை பிள்ளை இல்ல ஐயா கரைக்கரைக்கும்
பிள்ளை இல்ல வேலையில.
Boat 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 boat. அவ முத்து முத்த கண்ணீர முகங்களெல்லாம் வடிக்காள,
ஏ தார்காவள்ளி ஆளோ
ஆறாக கண்ணீர அவ அங்கமெல்லாம் வடிக்கா.
ஆளே தார்காவள்ளி
பொம்பளைய குழந்தை இல்லைன்னா கண்ணீரை வடிப்பா. சோத்தை வச்சுக்கிட்டான்னா சாப்பிட மாட்டா.
முத்து முத்தா கண்ணீர முகமெல்லாம் வடிப்பாளா,
அந்த சோத்துலயே கண்ணீரை வடிப்பா, உப்பே போட வேண்டாம்.
தட்டுல ஆறா கண்ணீரை பெருக்கிடுவா. அம்மா
அப்பம் குழந்தை இல்லாம கண்ணீரை வடிச்சா இவன் குழந்தைய பெத்து வச்சுக்கிட்டு கண்ணீர் வடிக்க வேண்டியிருக்கு.
படிச்சா எவனா நிம்மதியா சாப்பிட விடுமா? நிம்மதியா சாப்பிட விடுமா?
சாப்பிட விடாட்டாலும் பரவாயில்ல, பிள்ளைகள் வார வரத்து சமாளிக்க முடியல.
சமாளிக்க முடியாதுல. ஆமா,
நினைச்சே தானே கேக்கு.
ஒரு குழந்தை கையில இருக்கு அப்படின்னா அதுக்குன்னு தகுந்த 40,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு இருக்கு.
சரிதான், என்ன படிப்புக்கு தான்.
என்னத்துக்கு? ஏ இல்லையா, பிள்ளைகளுக்கு ஐபோனா அது என்ன போனடா?
ஐபோனு.
ஐபோன் வேணுமாமியா? கேம் விளையாடுறதுக்கு ஐபோன் வேணுமாமியா?
ஆமா, அதுல தானே விவரமே இருக்கு.
அந்த ஐபோனுன்னா என்னன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது.
நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும் நல்லா. ஆமா,
அது கேக்கு இந்த செல்லு ஹீட் ஆகுது, கேம் விளையாட ஐபோன் வேணுமா?
வேற. ஆப்பிள் ஐபோனு, ஆப்பிள் ஐபோன்.
ஆ
அது துட்டு எவ்வளவு தெரியுமா?
நான் அதுகிட்ட கேட்டேன், ஐபோனுனா எவ்வளவு?
ஆமா,
25 ரூபா இருக்குமா, வாங்கி தட்டுமான்னு. அது இல்லை ஆச்சு, 50,000 ரூபா தான்.
ஏ அப்பா, 50,000.
50,000 ரூபா. ஒன்று ரெண்டு இல்லை, குறைச்சி 50,000.
50,000 தாம்கு.
ஆமா, பத்தியாடா 50,000 தான் குறைச்சுட்டு.
நல்ல 4 வயசு ஆகலை, 50,000 தான் லேசா சொல்லுது.
அவளுக்கு என்ன சொல்லுது அவளுக்கு?
நேத்து ஒண்ணு கேக்கு,
ஆமா,
புக்குக்கு யாரு பணம் கட்டினா? புக்குக்கு யாரு கட்டினா?
இந்த மாதம் நாங்க கட்டிட்டோம், அடுத்த மாதம் நீ தான் தாத்தா கட்டணுங்க.
நாங்க கட்டிட்டோம், யூனிஃபார்முக்கு நீ தான் கட்டணும்.
சரிதான், விவரமா சொல்லி கொடுத்துருக்கு.
அப்ப யாரோ சொல்லி கொடுத்துருக்கு. ஆமா, இந்த மாதம் கட்டியாச்சா,
தாத்தாவை கட்ட சொல்லுங்க, தாத்தா கட்டி
ஏ அதுக்கு சொல்லி கொடுக்க வேண்டாமியா, அதே சொல்லிடு.
அதே சொல்லுது.
இந்த மாதம் கட்டியாச்சா, அடுத்த மாதம் நான் கட்டணுமா?
ரொம்ப விவரமான பிள்ளைகளா இருக்கியா.
ஆமா, பையன் ஊதுனா தானே அடுத்த மாதம் தாத்தா கட்டிடுவாங்க.
பையன் காதுல வந்து ஊதுதா.
ஆமா, எவ்வளவு?
5,000.
5000 தானே, வேற வேணா 5000 கட்டிடுவாங்க.
ஆமா, பத்தியலா? பையன் வச்சு சொல்லுவாளா,
அப்ப காலம் கலிகாலம் ஆகி போச்சு.
பத்தியலா?
இப்ப குழந்தைய பெத்து வச்சுட்டு நம்ம கண்ணீரை வடிக்கும். படிப்பு செலவு என்ன?
ஆமா,
அதுகளுக்கு LKG, UKG, PKG, pre-KG 1ஆம் கிளாஸ்ல இருந்து கல்யாணமாகி கையில ஒரு குழந்தை இருக்கிறது வரைக்கும் படிக்கத்தான் செய்ய வேண்டியிருக்கு.
ஐயாப்பா, ஏ கப்பங்கப்பா. அம்மா,
கெட்டி கொடுத்த பிறகு பைக்கெட்டை தூக்கிட்டு போன போதும்.
ஆமையா, கையில குழந்தை இருந்த பிறகும் படிக்கத்தானே போதுவே.
ஆமா,
படிப்பு காலம் ஆகி போச்சு இல்லையா?
பிறகு என்ன செய்ய முடியும்?
ஆமா, நம்மள மாதிரி படிக்காம இருந்தா இப்படித்தான் ஊர் சுத்தணும்.
ஆமா, ஊர் சுத்தி
ஆமா, ஏமனா படித்தவர்களெல்லாம் பெரிய மேதை ஆகிட்டாங்க.
மேதையாயிட்டாங்க.
ஆமா.
அப்படியா?
ஆமா.
படிக்காத மேதையும் நிறைய இருக்காங்களா?
ஏமா படிக்காத மேதைகள் நிறைய இருக்காங்க, படிச்ச மேதைகள் நிறைய இருக்காங்க.
படிச்சவங்களுக்கும் புத்தி வேணும்.
ஆமா.
மேல போனோம்னா படிச்சவங்க அது எதை எதை பார்க்கணுமோ அதுக்கு மேல போய்கிட்டு இருப்பாங்க.
பிற உன்ன மாதிரியா படிக்காம இருக்க முடியும்?
நாம தான் அதைத்தான் சொல்லிட்டேன், என்னைய மாதிரி என்னைய மாதிரினே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் படிக்க மாட்ட மாட்டியா?
நாம ரெண்டு பேரும் தான் படிச்சு தள்ளிட்டோம்.
இப்ப வேணா ரெண்டு பேரும் எல்கேஜிக்கு போங்களேன்.
நம்ம ரெண்டு பேரும் படிப்பு கூடின படிப்புலாம்
ஏடா,
ஆமா.
என்னத்தை கேட்டாலும் நம்ம பதில் சொல்லிடுவோம்.
அவங்க உங்களை படிக்க வைக்கல, நீங்க அவங்கள படிக்க வைங்க.
ஆ.
அவங்க கிட்ட தான் நாங்க படிக்க வேண்டியிருக்கு பிறகு.
ஆமா, என்ன செய்ய முடியும்?
ஆகையினால் தார்காவள்ளி தர்க்கராஜன் இருவர்களுமாக பிள்ளை ஒன்று வேணும் என்று முத்த முத்த கண்ணீரை தான் முகங்கள் எல்லாம் அடிக்கார்கள்.
அமையோ
ஆறாக கண்ணீரை தான் அங்கமெல்லாம் அடிக்கார்கள். பவளம் போல் கண்ணீரை தான், பவளம் போலே கண்ணீரை தான் அவ பக்கமெல்லாம் அடிக்காளே. அப்படியே போட் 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 போட்.
அவ பக்கமல்லா
அவ ஏங்குதாளே புலம்புதாளே ஈசனே நோவுதாளே அலறுவாளாம் புலம்புவாளாம் ஆண்டவனை நோவுதாளே. என் மன்னாதி மன்னவரே மகுடம் முடி ராஜமன்னா குழந்தை ஒன்று வேணுமானா.